என் குருவே துணை. நான் ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ வந்து நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம தாயோ இல்லை மனைவி மனைவியோ இல்லைன்னா பெண்களுக்கு இருந்தால் புருஷனோ இல்லை பிள்ளைகளோ நண்பர்களோ இல்லை கூட சொந்தக்காரங்களோ பழகுனவங்களோ இருக்கலாம். குறிப்பிட்ட ஒரு நபர், யாராவது குறிப்பிட்ட நபர், உங்களுக்கு தேவை, உங்களுக்கு வேண்டியவங்க, குறிப்பிட்ட ஒரு நபர். அந்த நபருக்கு இடவிடாத ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தொல்லை. அவங்க எது நினைச்சாலும் அவங்களால அந்த காரியத்தை செய்ய முடியல, எது நினைச்சாலும் அந்த காரியத்தை தொடங்க முடியல. அவங்க வாழ்க்கையில் மேற்கொண்டு மேற்கொண்டு வந்து கஷ்டங்க தான் அனுபவிக்கிறாங்க தவிர சுகபோகங்கள் வரல. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன தீர்வு, என்ன செஞ்சால் அதில் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடலாம், என்ன மந்திரத்தை படிக்கணும், அது முறை என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஒரு விஷயம் என்னென்ன பார்த்தோம்னா, இது யார் பண்ணுறாங்களோ, யாருக்காக யார் பண்ண போகிறாங்களோ அவங்க தான் இது தெரிஞ்சுக்கணும். முக்கால்வாசி ஒரு எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த ஊரில் இது இருக்கலாம், எங்கே இருந்தாலும் அவங்க நன்மைக்காக நீங்கள் செய்ய முடியும். இந்த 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 வேலை எடுத்து அவங்க போலவே ஒரு பச்சரிசி மாவில் கொஞ்சம் மைதா மாவு கலந்துட்டு ஒரு பொம்மை செய்யணும். பெண்ணுன்னா பெண் பொம்மை, ஆணுன்னா ஆண் பொம்மை செய்யணும். சின்னதாக செஞ்சுக்கணும். ஒரு ஆறு இன்ச்சு இருந்தால் போதும். ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அந்த வாழை இலை ஒரு ஆண் பெண்ணோ பொம்மை ஏதோ உங்களுக்கு எந்த நபருக்கு வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த காரியத்தை செய்ய போகிறீங்களோ, மந்திர வேலைகள் செய்ய போகிறீங்களோ, அவங்க அவங்க பெண்ணுன்னா பெண்ணு, ஆணுன்னா ஆண் அப்படி வச்சுக்கணும். அதே மாதிரி பொம்மை செஞ்சு வச்சுக்கிட்டு அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது அது மனசில் நினச்சிக்கிட்டு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அந்த யார் இருக்காங்களோ, யார் யாருக்காக நீங்கள் பண்ண போகிறீங்களோ அவங்க அம்மா பேரோடு சொல்லணும். அந்த விஷயத்தை சொல்லி இந்த பிரச்சனை தீரணும், அதுக்காக நான் பூஜை பண்ணுறேன்னு தொடங்கணும். தொடங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செவ்வாரளி பூவும் மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் முட்டை, சுருட்டு, சாராயம் இல்லை பிராந்தி ஏதோ ஒன்று, மது மது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிக்கன் கறி, அதுக்கப்புறம் ரொட்டி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அது படையல் மாதிரி அங்கே வச்சுட்டு அந்த முட்டை, சுருட்டு, விபூதி, அவுள் கடல் பொறி ஒரு புது சட்டியில் போட்டு அந்த சட்டியில் நீங்கள் செஞ்சு வச்ச பொம்மையை வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் தெளித்து விட்டு பூ போட்டு யாருக்காக பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கு எந்த பிரச்சனை தீரணுமோ அந்த பிரச்சனை மனசில் நினச்சிக்கின்னு அப்படி சொல்லணும். மனசால் கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லி இவங்களுக்கு இந்த பிரச்சனை இது விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்குற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை படிக்கணும். படித்து அந்த நூற்றி எட்டு தடவை அந்த மந்திரத்தை படித்து அந்த நபரை எந்த நபருக்கு பண்ண போகிறீங்களோ அவங்க தாயார் பேர், அவங்க பேர், அவங்க உருவத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வமோ நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வம் மனசில் நினச்சிக்கிட்டு இது தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்ன பண்ணணும், அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க எதிர்க்கில் இருந்தால் அவங்கள எதிர்க்க உட்கார வச்சு ஒம்பது சுற்று அந்த புது சட்டியோட சுற்றி எடுத்துன்னு போய்ட்டு ஏதாவது ஒரு முச்சந்தரில் போட்டு உடச்சிடலாம். இல்லை வந்து கால் படுற இடத்துல எடுத்துன்னு போய் போட்டுடலாம். இல்லை தண்ணி போகிற இடத்துல எடுத்துன்னு போய் போட்டுடலாம், தப்பு இல்லை. இப்போ அவங்க இல்லை வெளியூரில் எங்கே இருக்காங்கன்னா அவங்களோட எதிர்க்க உட்காந்த மாதிரி மனோபாவம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கே வந்து கழிப்பு கழிக்கிற மாதிரி அந்த ஒம்பது சுற்று சுற்றி நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு அதை வச்சிட்டிங்கன்னா முச்சந்திலையோ இல்லை தண்ணியிலையோ எங்கேயாவது ஓடுற தண்ணியில் ஓடுற தண்ணி தான் ஓடணும், நிற்கிற தண்ணியில் ஓடக்கூடாது. அந்த மாதிரி விட்டுங்கன்னா அவங்க பிரச்சனை தீரும். மூணே மூணு நாளில் தீர்ந்துடும் அவங்க பிரச்சனை. எதுவாயினாலும் சரி, எந்த மாதிரி துன்பத்தில் அவங்க ஆள்பட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனை தீரும். அவங்க வாழ்க்கையில் மேலும் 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 நல்லா இருக்கிறதுக்கு, நல்லா தெய்வீகான பக்தி வர்றதுக்கு அது பயன்படுத்தலாம். ஒன்று. அதே இல்லாத சில பேர் வந்து தவறான ஒரு இது வந்துடும். எப்படின்னா ஒரு நட்பு, அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தருக்கு மனசார பிடிச்சிட்டு சொல்கிறாங்கல்ல, புருஷன் விட்டுட்டு அடுத்தவங்களை யாராவது விரும்பி அவங்க கூட போனான்னு சொல்லி எண்ணங்கள் வரும் இல்லை, அந்த மாதிரி அவங்களுக்கு செய்யலாம். அந்த மாதிரி பெண்களும் ஆண்களும் யாராக இருந்தாலும் அவங்க மனசு மாறி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட செய்யலாம். சில விஷயங்கள் இருக்கிறதுனால அது விவரமாக சொல்லித்தரேன் அவங்களுக்கு. அந்த மந்திரத்தில் தாயார் பேர் சரிங்களா, அந்த போட்டோ காட்டு.